ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்பு, அதே நேரத்தில் க்ளீனிங் டிப்பு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? நம்ம இப்போ ஏலக்காய் தூள் எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப பேர் ரொம்ப சிரமம்னு நினைப்பீங்க. ஏலக்காய் தூள் ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஏலக்காய் தூள் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு ஏலக்காய் எடுத்து அடுப்பை நல்லா ஏற்றி விட்டுட்டு அடுப்பை வந்து மெதுவாக குறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே கிண்டுங்க. அப்படியே கிண்டுங்க கொஞ்ச நேரம். ஏலக்காயோட ஏலக்காவுடைய தோல் வந்து டப்பு டப்புன்னு தெறிக்கணும். உங்களுக்கு தோலும் சேர்ந்து நல்லா மிக்சியில் நல்லா அரைப்படுவாங்க. ஓகே, இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. மெதுவான அடுப்புலேயே வைங்க. முதல்ல கடாயை ரொம்ப ரொம்ப ஏற்றி வைக்க வேண்டாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. சூடு இருக்கணும். கடாயில் சூடு இருக்கிற வரைக்கும் அப்படியே வச்சிடாதீங்க. இந்த பார்த்தீங்களா அப்படியே தெறிக்குது பாருங்கள். அடுப்பு அடைச்சிடணும். இந்த டயத்தில் அடுப்பு அடைச்சிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்புறம் ஆரம் வெது பறிக்கல மிக்சியில் மாற்றிக்கிறேங்க. நம்ம நச்சுலாம் போடவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம்னாலும் இந்த ஏலக்காய் தூள் கெட்டுலாம் போகாது, வாசமும் போகாது. அதுக்கும் உங்களுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, நம்ம வந்து போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி போடுங்க. சீனி போட்டு நீங்கள் வந்து அரைச்சிருங்க. சீனி இல்லாமல் நீங்கள் அரைக்கலாம். இப்போ இது வந்து பாருங்கள், ஒரு நிமிஷம் நம்ம வந்து அரைச்சதுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்க. இது இது டீ போடையில் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு நல்லா அதோடைய இது நல்லா வாசம் கமான்மெண்ட் இருக்கும். நம்ம வேறு எது வேறு எதுக்காவது போடுறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சிக்கிறணும். ஓகே, மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து மிக்சியில் வச்சு நல்லா சுற்றணும். சுற்றுனீங்கனாலே உங்களுக்கு விட்டு விட்டு சுற்றுங்க, ரொம்ப ஹீட் ஆக்கிராமல். அதோட அவ்வளோதான், உங்களுக்கு நல்லா நைஸ் தூள் வந்துருச்சு. உங்களுக்கு இன்னும் நைஸாக வேணும் அப்படின்னா சலிச்சுக்கிறேங்க. ஓகே, நான் சலிக்க மாட்டேன், இந்த அளவே எனக்கு போதும். நான் இதை என்ன செய்யும், இது வந்து ரவை பக்குவத்துக்கு இருக்கும், நல்லா மாவு மாதிரி ர நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு மேலே வேண்டாம் இப்படி சலிச்சுக்கிறங்க. ஓகே, சின்ன சலிப்பை வச்சு வடிகட்டியை வச்சு சலிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னமும் உங்களுக்கு ரொம்ப நைஸாக நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ரவை மாதிரி உள்ளதெல்லாம் ஒதுங்கிருச்சு. அதை நீங்கள் டீ கூட போட்டுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். எப்படி வேணுமானாலும் செஞ்சுக்கிறோங்க. ஓகே, இப்படி தான் நம்ம வந்து ஏலக்காய் தூள் நம்ம வந்து ரெடி பண்ணணும். சீனி போடாமல் செஞ்சுக்கிட்டால் இன்னும் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் வறுத்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கிறோங்க. சீனி போடாமையே நீங்கள் அரைச்சி வச்சுக்கிறலாம், சீனி போட்டும் அரைச்சி வச்சுக்கிறலாம், உங்களுடைய விருப்பங்கள். ஓகேயா, இது நல்லா பலகாரங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா அப்படி கம கமன்னு மணப்பாங்க. ஒரு கால் ஸ்பூன் போட்டாலே போதும். என்னோடய ரெசிபி பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், இது வந்து நம்ம வந்து இந்த மரத்தை நான் எப்போவுமே அரைச்சி வைப்பேன். இப்போ நம்ம ஒரு வருஷமும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதத்துல உங்களுக்கு கருப்படிச்சு போயிடும். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வச்சுருங்க. வச்சிட்டிங்கனாலே பெட்டி சுஜி உள்ளுக்கு வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு வருஷம்னாலும் உங்களுக்கு போட்ட மணிக்கு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப்பும் ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு தான். டிப் நம்பர் ரெண்டு, நம்மளுடைய மிக்ஸி ஜார் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே கழுவுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். இப்போ ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு, நம்ம உள்ளுக்குள்ளே ப்ரஷ் வச்சுலாம் கழுவலை. நீங்கள் வந்து வார வாரம் ப்ரஷ் வச்சு கழுவுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டிப்பு உங்களுக்கு தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கழுவுறீங்க, கழு கழுவ முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுட்டு ஒரு கரண்டி வினிகர் ஊற்றுங்க. வினிகர் ஊற்றினா அப்படியே பொங்கி வரும், போதும். இதோட நிப்பாட்டிடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஊறட்டும். உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருந்தால் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஊறட்டும். எனக்கு வந்து ஒரு நிமிஷம் மட்டும் தான் ஊற வச்சு நான் வந்து கழுவிடுறேன். ஓகே, ஒரு நிமிஷம் ஒரு நாளே நம்மளுக்கு போதும். நல்லா அழுக்கு நல்லாவே வெளியேறும். இது ஏற்கனவே ஒரு தடவை நம்ம வந்து நேப்பாலிஸ்லாம் வேறு அடித்து வச்சோம், அது வந்து அந்த கருப்பு கலர் போயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இது ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு அதெல்லாம் எல்லாமே வெளியேறும். இப்போ இதில் ப்ரஷ்ஷு உங்களுக்கு இப்படி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரஷ்ஷு ஒன்று செஞ்சுக்கிறங்க. நீங்கள் ஏதாவது மெழுகு பத்திலையோ லைட்டர்லையோ லைட்டாக காட்டினீங்கன்னா அது வந்து பிளாஸ்டிக் தானே, அப்படியே என்ன செய்வாங்க உருவுவாங்க, இல்லைன்னா லேசாக நெருப்பு உருவாங்க. அப்புறம் நெருப்பு வந்து கொஞ்ச நேரத்துலேயே என்ன செய்யுங்க, அதை ஆஃப் பண்ணிடுங்க. நெருப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏதாவது கம்பியை வச்சுக்கிட்டோ இல்லை கத்திரிக்கோலை வச்சுக்கிட்டோ நீங்கள் லேசாக அப்படியே வளைச்சி விடுங்க. ஏன்னா சுடுமுல, அதனால் அந்த இதை வச்சு வளைங்க. கொஞ்ச நேரத்தில் அதுவும் ஆறிரும். அப்படியே இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ரஷ்ஷு உங்களுக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது தூக்கி போடுற ப்ரஷ், அவ்வளோதான், டூத் ப்ரஷ். அப்புறம் இதை வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அழுக்கு அதுவாக ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வெளியாயிரும். இல்லைன்னா கூடலில் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிருந்தாலே தேய்க்க கூட வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே ஊற்றியே நீங்கள் கழுவிடலாம். இல்லைன்னா என்ன செய்ய, இன்னொரு டிப்பு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வினிகரு பேக்கிங் சோடாவை நல்லா தண்ணியில் கலந்து இந்த மிக்ஸி ஜார் உள்ளுக்கு போடுற அளவுக்கு, அந்த அடி தூர் உள்ளுக்கு போகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிட்டீங்கனாலும் உங்களுக்கு போதும். தேய்க்கிற வேலை மிச்சம் உங்களுக்கு. இது வந்து நம்ம வந்து ஒரு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு நம்ம கழுவிடுறோம். அந்த அழுக்கை காட்டுறேன் பாருங்கள். இன்னும் இன்னும் மறுபடியும் இன்னொரு தடவை தேய்ப்பேன், மறுபடியும் இன்னும் அழுக்கு வரும். இன்னும் லேசாக ஒட்டிக்கிட்டு இருக்கிற அழுக்கை மறுபடியும் தேய்ச்சி மறுபடியும் ஊற்றுவேன். இப்போ நான் வந்து ரெண்டாவது தடவையும் மறுபடியும் நல்லா தேய்ச்சி ஊற்றுனது அழுக்கு இவ்வளவு இருக்குது, நீங்களே பாருங்கள். ஓகேயா? இப்போ இதை நம்ம என்ன செய்வோம், நல்லா தண்ணியை ஊற்றி கழுவிட்டு சோப்பு போட்டு கழுவிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு அருமையான ஒரு டிப்பு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு அந்த கருப்பு கலர் ஃபுல்லாக எல்லாம் வெளியாயிருச்சு பாருங்கள். நான் ஏற்கனவே வெளியானதை வந்து நான் வந்து ஏற்கனவே நான் வந்து நேப்பாலிஸ் அடித்து வச்சுருந்தேன். ஓகே, அந்த அந்த இதை இப்போ நம்ம காய வச்சு அதே மாதிரி நம்ம இன்னொரு இதை செய்ய போகிறோம். ஓகே, இப்போ நல்லா நம்மளுக்கு கழுவியாச்சு. இதுக்கப்புறம் காஞ்சதோடு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு தாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு பொருளை அது அது மேலே வந்து பூசணும், அவ்வளோதான். இந்த அழுக்கு பார்த்திங்களா எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அழுக்கில் வந்து இந்த மூடியில் ஓரத்துலலாம் சில நேரத்தில் அழுக்கு இருக்கும். அந்த மூடியில் அந்த ஓரத்தில் இருக்கும் பாருங்கள். அது காது உடையிறத வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணலைன்னா நீங்கள் எப்படி செஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் டிப் ரொம்ப மூணு. அப்புறம் இது வந்து நல்லா காஞ்சிரணும். காஞ்சிட்டு ஒரு சொட்டு தண்ணியே இருக்கக்கூடாது. நேப்பாலிஸு வச்சுக்கிறேங்க. ஓகே, நேப்பாலிஸ் கருப்பாக இருந்தால் ஓகே. எனக்கு இங்கே கருப்பு கிடைக்கல, அதனால் நான் வந்து சாம்பல் கலர் தான் நம்ம வீட்டில் இருந்துச்சு, நான் அதை தான் எடுத்து செய்கிறேன். நேப்பாலிஸ் என்ன செய்யுங்க, அப்படியே எடுத்து சுற்றி அடிச்சு விட்ருங்க. அடிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப நாளைக்கு இது வந்து நல்லாவே தாங்கும். ஓகேயா?
ஏன்னா அது வந்து இரும்பாக இருக்குது. அது மேலே வந்து ஒரு ஒரு கருப்பு கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவும் வாங்கி கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. கருப்பு கலராக இருக்கும். ஓகே, அப்போ அந்த கருப்பு கலர் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு கோட்டிங் மாதிரி அந்த நேப்பாலிஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மிக்ஸி ஜார் ரொம்ப நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே தாங்கும். நேப்பாலிஸ் மட்டும் கொஞ்சமாக நீங்கள் போட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு. ஓகே, என்ன கலரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ இதுக்குன்னு போய் மெனக்கெட்டு போய் வாங்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை பார்த்துக்கிறங்க. அவ்வளோதான். நல்லா சுற்றி அடிச்சு விட்ருங்க. அடித்து விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு. உள்ளுக்குள்ளேயே நான் வந்து லேசாக அடிக்கிறேன் பாருங்கள். ம் இது ஒன்றுமே ஆகாது. காஞ்சதோடு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இது கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். அப்புறம் அவ்வளோதான் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறங்க. இது ஒரு அருமையான டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மிக்ஸி ஜாருக்கு இன்றைக்கி ரெண்டு டிப்பு நான் போட்டிருக்கிறேன். பார்த்து உங்களுக்கு எந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணு. இந்த வீடியோ பிடிச்சிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுங்க. ஓகே, இப்போ வாங்க நாலாவது டிப்பு போகலாமா? வெங்காயம் வாங்கிட்டு வருவோம். அப்போ நம்மளுக்கு இப்போ ரெட் ரெண்டாக மூணாக அப்படியே சேர்த்து சேர்த்து இருக்கும். நம்ம வந்து பிறக்கும் போதே ஒன்று ஒன்றா பிறக்கிட்டோம்னா இந்த தொல்லை உங்களுக்கு இல்லை. அதுவே நம்ம வந்து ஒரு கிலோன்னு பேக் பேக் பண்ணி இங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பார்த்து பிறக்க கூட சில நேரத்தில் முடியாது. அந்த மாதிரி வச்சுருக்கும் போது நம்ம வந்து இந்த பாருங்கள், அந்த அது அப்படியே அழுவிரும். ஒரு ரெண்டு மூணு சேர்ந்துருந்துச்சின்னா நடுவுக்குள்ள வெங்காயம் அப்படியே நம்மளுக்கு அழுவிரும். இந்த மாதிரி இப்போ சின்ன வெங்காயம் இருக்குது. உங்கள் ஏரியாலலாம் எப்படி சின்ன வெங்காயம் கிடைக்குதுன்னு தெரில. இங்கே எங்களுக்கு இப்படி தான் கிடைக்கிது. ஓகே, அதை நம்ம என்ன செய்யணும், வாங்கிட்டு வந்த உடனேயே நம்ம வந்து எல்லாத்தையுமே அந்த மேத்தோலையெல்லாம் எடுத்துட்டு அந்த ரெ ரெட்டை ரெட்டை மூணு மூணாக உள்ளது எல்லாத்தையும் பிரித்து போட்டுருங்க. பிரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அழுகாது, உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே பிரித்து லேசாக ஈரமாக இருந்தால் கூட லேசாக வெயிலில் லேசாக உணர்த்தி நீங்கள் அள்ளி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இங்கெல்லாம் இங்கெல்லாம் வெங்காயம் சரியான விலையாக இருக்குது, ஏன்னு தெரியலை, ஓவரான விலையாக இருக்குது. அப்படி அந்த தோலுகள்லாம் நீங்கள் வந்து டெய்லி கிச்சனில் யூஸ் பண்ணுவீங்களா, அந்த தோலுகள்லாம் நீங்கள் வீணாக்கிறாமல் ஒரு செடி இருந்தாலும் சரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை வந்து நல்லா ஊற வச்சு நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் செடிகள் நல்லா பூக்கும், பூச்சி வராது. இல்லை எங்கள் வீட்டில் செடிகள்லாம் இல்லைன்னா அந்த தண்ணியை ஸ்ப்ரே ஸ்ப்ரே பாட்டிலில் வடிகட்டி வச்சு கரப்பாம்பூச்சி இருக்கிற இடங்களில் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா எலித்தொல்லைகள் வராது, கரப்பாம்பூச்சி பள்ளியெல்லாம் வராது. ஓகே, செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி போட்டிருக்கிற டிப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். Bye, see you.